யாவருக்கும் வணக்கம். முதல்ல மொழிபெயர்ப்புண்டா என்னென்று பார்ப்போம். மொழி பெயர்ப்பு என்னும் இரு சொற்களின் கூட்டினவே மொழிபெயர்ப்பாகும். மொழி என்பது பேசுவோரின் குரலில் பிறந்து பொருளுடைய அறிகுறிகளாக அமைந்து கேட்போரால் பொருளுணரப்படும் ஒலி வகை. பெயர்த்தல் என்பது நிலைமாறச் செய்தல், செலுத்துதல், போக்குதல், திருப்பி போடுதல், இடமாறுகை, இடமாற்றுகை என பல பொருள் தரும் சொல்லாகும். இதன் அடிப்படையில் மொழிபெயர்ப்பு என்பது ஒரு மொழியில் உள்ளவற்றை மற்றொரு மொழிக்கு செலுத்துதல் அல்லது மாற்றுதல் என பொருள் வரும். அதாவது ஒரு மொழியில் இருக்கின்ற செய்திகளை அல்லது கருத்துக்களை வேறொரு மொழியில் பொருள் மாறுபாடு ஏற்படாதவாறு மூலத்தில் உள்ள சுவையும் தன்மையும் சற்றளவேனும் குறையாமல் மூலத்தில் உள்ளதை போன்று அமைப்பதுதான் மொழிபெயர்ப்பென கூறுவர். அ.யேசுராசா ஆங்காங்கே மொழிபெயர்ப்புகளை தொடர்ச்சியாக செய்து வருகிறார். உணர்வின் ஓட்டத்தில் இழையோடும் மென்னுணர்வுகளை கவிதைக்கு ஊடாக மொழிபெயர்த்தும் தந்திருக்கிறார். அவ்வகையில் வாசகருக்கு அவசியமான தேவையான கருத்து செறிவு மிக்க உரைநடைகளை கூட அவர் மொழிபெயர்த்து தந்திருக்கிறார். குறிப்பேட்டில் திசை இதழுக்காக அவர் செய்த 3 மொழிபெயர்ப்புகள் அவருடைய குறிப்பேட்டில் இடம்பெறுகின்றன. ஹசான் சசூர் எழுதிய முதல் கட்டுரை உலக கவிதை திருவிழா எனது கடப்பாடு சுதந்திரத்துக்கும் நேர்மைக்கும் தான். போபல் நகர்ல ஆரம்பமாகிற இந்த கட்டுரை பரத் பவன் கட்டிடத்துல நடைபெற்ற ஒரு கவிதை திருவிழாவை பற்றி பேசுது. அதே நேரத்துல இந்த கட்டுரையில உருது கவிஞர் அக்தர் உல் உமன், நைஜீரியா கவிஞர் கேப்ரியல் ஒகாரோ, இங்கிலாந்து நாட்டு கவிஞர் ஸ்டேப ஸ்பென்டர், இந்தோனேஷியா கவிஞர் WS ரெண்டோ, கியூபா கவிஞர் செசார் லோபஸ், ஆஸ்திரேலியா கவிஞர் ஜூடி ரெட்ரிக்ஸ் பற்றி நேர்காணல்கள் சில பதிவுகளாக இவை இடம்பெறுகின்றன. கவிஞர் அக்துல் உமன் ஒரு உருது கவிஞர், அதே சமயத்துல ஒரு இடதுசாரி கவிஞர் ஆவார். இவருடைய கருத்துக்கள் இன்றைய தேவைக்கும் என்றைக்குமே பொருந்துவதாக அமையுது. அந்த வகையில இவரிடம் கேட்கப்பட்ட கேள்விகள் லாபகமான கேள்விகள். அவர் சொல்லுகின்ற பதில்கள் உண்மையில இன்றைய இடதுசாரிகள் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. இடதுசாரிகள் நலிவுற்றமை இன் கருத்து நிலை வெற்றிடத்தை உருவாக்கி உள்ளதென்று அதுல கூறுகின்ற உல் இமன், அதே சமயம் அந்த வெற்றிடத்தை ஒரு வெளிப்படையான அரசியல் அறிவிப்புகளாக அறிவிப்புகளை கவிஞன் செய்ய முடியாதுள்ளது என்பதையும் அதுல விளக்குகிறார். அதாவது இடதுசாரிகள் நலிவுற்றமை கருத்து நிலை வெற்றிடத்தை உருவாக்கியுள்ளது, அதனால் வெளிப்படையான அரசியல் அறிவிப்புகளை கவிஞன் செய்ய முடியாதுள்ளது என்று சொல்லி அவர் அதுல சொல்லுவார். அதே சமயம் அங்கே உருதுல வந்து கவிதையில வந்து செறிவாகவும் கன இறுக்கமாகவும் இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்று கேட்ட பொழுது அமைப்புகள் வந்து கவிதைகள்ல செல்வாக்கு செலுத்துவதுதான் காரணம் என அவர் கூறுவார். அதே சமயம் இடதுசாரி அமைப்பு இப்போ கொஞ்சம் தளர்ச்சியுற்ற வேளையில தன்னிலைப்பட்டதாக, அதாவது பர்சனல் சார்ந்ததாக கவிதை மாறிவிட்டது என்று சொல்லியும் அவர் அதுல தெளிவுபடுத்துவதையும் காணலாம். அதனால மனித அவலத்தை மட்டுமே தான் எழுதுவதாக உள் இமன் கூறியிருக்கும் கருத்து மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. ரெண்டாவது, அதுல கேப்ரியல் ஒகாரோட பேட்டி உண்மையில ஒரு எதிர்ப்பு கவிதையை பற்றிய விவரங்களை நமக்கு தருது. அந்த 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 காலத்துல ஜேசுராசா இதை 1989 மொழிபெயர்த்திருந்த. அவ்வாறு மொழிபெயர்க்கும் பொழுது உண்மையில தமிழர்கள் ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து போராடி கொண்டிருந்த ஒரு சூழல்ல ஒரு எதிர்ப்பு கவிதை குறித்து தேவை இருந்தது. பலஸ்தீன கவிதைகள் வரவு அங்க முக்கியமாக அமையுது. அந்த அடிப்படையில இதை அவர் மொழிபெயர்த்திருக்கலாம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். அதுல அவர் எதிர்ப்பு கவிதையை பற்றி கேப்ரியல் ஒகாரோட்ட கேட்ட நேரத்துல அவர் பல்வேறு விதமான பதில்கள் எமது இலங்கையோடு சேர்ந்ததாக அமைகிறதையும் நாங்கள் பார்க்கலாம். அதுல அவர் ஒரு இதுல அவர் சொல்லுவார், அதிக முன்னேற்றத்தை, அதாவது நைஜீரிய கவிதைகளின் நீக்ரோயிசம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது என்ற கேள்வியை கேட்ட நேரத்துல அவர் சொல்லுவார், அதிக முன்னேற்றத்தை அது தரையில்லை, ஆனால் எமது வேர்கள் பற்றிய விழிப்புணர்வை எம்மில் அது ஏற்படுத்தி இருந்தது. முக்கியமாக கருப்பு கலாச்சாரம் என ஒன்று இருக்கிறது, இக்கலாச்சாரம் இலக்கியத்துக்கூடாகவே வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை அவர் சொல்லுவார். உண்மையில எங்களுடைய கவிதைகள் சிங்களவர்கள் மத்தியில அந்த காலத்துல ஏதாவது தாக்கத்தை செலுத்தியதா என்று சொன்னா இல்லை. அரசாங்கத்துக்கு ஏதாவது ஒரு முடிவை தேடி தந்ததா அல்லது ஒரு முடிவை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வழியை செய்ததாண்டா இல்லை. ஆனா இங்கே கேப்ரியல் ஒகாரோ கூறுவது வேறு, எமது வேர்கள் பற்றிய விழிப்புணர்வை அது எங்களுக்கு ஏற்படுத்தி இருந்தது. உண்மையில இந்த கட்டுரையை நான் திரும்ப படிக்கக்குள்ள எனக்கு பெரிய சந்தோஷத்தையும் ஒரு மனநிறைவையும் தந்தது இந்த பேட்டிகள். அதே நேரத்துல வந்து கவிஞர் ரெண்ட்ரோ, இந்தோனேஷிய கவிஞர், அவர்கிட்ட வந்து நீங்க உங்களுடைய கவிதைகள் பற்றி கேட்ட இடத்துல அவர் சொல்ற, நான் ஒரு இடதுசாரியோ வலதுசாரியோ அல்ல, ஆனால் அரசியல்வாதிகள் எப்பொழுதும் பொறுப்புணர்வுடன் செயற்பட வேண்டுகிறேன் என்பதை நான் விரும்புகிறேன் என்று சொல்லி அவர் அதுல சொல்லியிருந்தார். இது உண்மையில மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்பட வேண்டியது. அதே நேரத்துல நல்ல கவிதைகள் எப்பவும் நேர்மையானதும் சரியான மதிப்புகளையும் வரித்து கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தையும் இந்தோனேஷிய கவிஞர் ரென்று பதிவாக்கி இருக்கிறேன். அதே நேரத்துல வந்து ஸ்டீவன் ஸ்பெண்டர் உடைய இங்கிலாந்து கவிஞர், அவர் அரசியல் கவிதைகள் பற்றி சொல்லி ஏன் அதை இப்ப நிறுத்தினீர்கள் என்று கேட்ட இடத்துல அவர் சொல்றார், வேலையின்மை ஏழ்மையை பற்றி எழுதுவதில் நான் முன்னர் சந்தோஷப்பட்டேன், அதிக துன்பங்கள் அதனால எனக்கு ஏற்பட்டது. வறுமையை பற்றி எழுதும் பொழுது நான் ஒரு இழிந்தவனாக கருதப்படுறேன். துன்பத்தை எழுதுவதற்கு நானும் துன்பப்பட வேண்டிய இருக்குது. அதே நேரத்துல வந்து நச்சு புகை அடுப்புல வீசப்பட நேர்கையில் அந்த நச்சு புகை வீசப்படுவதால வர்ற துயரங்களையும் நான் அனுபவித்து உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆதலால் தான் நான் என அரசியல் கவிதைகள் எழுதுவதை நிறுத்தி கொண்ட நான் என்று சொல்லி சொல்றேன். உண்மையில ஒரு கவிதையை எழுத போது அதன் உள்ளார்ந்தம் அவனை தாக்கணும். அந்த உள்ளார்ந்த கருத்துக்கள் தாக்கம் ஒண்டா தாக்கமே ஒரு வெளிப்பாடாக அமையணும் என்றதான் அந்த நச்சு புகை வீசப்பட்ட அடுப்புக்குள்ள இருந்த செய்திக்கு ஊடாக அவர் சொல்ற அந்த விதம் மிக முக்கியமான ஒன்றாக எனக்கு படுகுது. கியூபா கவிஞர் செசார் லோபஸை பற்றி யாவருக்கும் தெரியும். அங்க சோசலிச யதார்த்தவாதம் நிலை கொண்டிருந்தது தெரியும். அப்ப அதை பற்றி ஒரு கேள்வி ஒன்று அங்க கேட்கப்படுகிறது. உத்தியோகபூர்வமான இலக்கிய கருத்து நிலை என்றா என்ன என்று சொல்லி அவர்கிட்ட கேட்ட நேரத்துல உண்மையில அந்த இது இன்றைக்கு எங்கட இடதுசாரிகள் படிக்க வேண்டிய ஒரு விஷயம். சோசலிச யதார்த்தவாதத்துடன் தான் இணைந்திருப்பதாக கருதி கொள்ளும் எந்த எழுத்தாளரும் கவிஞரும் ஒரு சோசலிசவாதியாகவோ யதார்த்தவாதிகளாகவோ அமைவதில்லை. இது சிவசேகரத்துக்கு பொருந்துமோ தெரியாது, ஆனா அது சொல்ற கருத்து மிக முக்கியமானது கருத்து. சோசலிச யதார்த்தவாதம் இலக்கியத்துக்கு பெருந்தீங்கியே செய்துள்ளது. இன்று அத்தகைய உத்தியோகபூர்வமான சித்தாந்தமேனும் இல்லை. நாங்கள் புரட்சிக்கு கட்டுப்பாடுடையவர்கள். அதன் அர்த்தம் வரட்டுத்தனமான மார்க்சியத்துக்கு நாங்கள் இணக்கம் தெரிவித்த ஆக வேண்டும் என்பதை அல்ல. எமது பார்வைகளை வெளிப்படுத்த எமக்கு சுதந்திரம் உண்டு. ஆனால் புரட்சியினை தாக்கவோ அழிக்கவோ அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லி அவர் சொல்லுகின்ற அந்த கருத்து மிக உண்மையில இன்றைய காலத்துக்கு தேவையானது. இன்றைய இடதுசாரிகள் அதை அந்த கருத்து பரிச்சாத்தமாக பார்க்கணும் என்றதை நான் இந்த நிலையில கேட்டுக்கொள்றேன். அதே நேரத்துல ஜூடி ரெட்ரிகஸ் உண்மையில மிக முக்கியமான ஒரு கவிஞர், ஆஸ்திரேலிய கவிஞர். அவர் ஒரு பெண்ணிலவாத செயற்பாட்டாளர். அவர்கிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க, பெண்ணிலவாத கவிஞர் என்று உங்களை சொல்லிக் கொள்வீர்களா என்று சொல்லக்குள்ள அவர் சொல்ற, பெண்ணிலைவாதி என்ற முறையில் இதனை கட்டாயம் எழுத வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நான் ஒரு நாளுமே கவிதைகளை எழுதினதில்லை. ஆனா பெண்களின் இருப்பு ஒரு வகை உறக்கம் போல இருப்பதை அவதானிக்கிற போது அப்போதுதான் நான் கவிதைகள் எழுதியுள்ளேன். எனது வாழ்க்கையை மேலும் அர்த்தமுள்ளதாக இந்த கவிதைகள் இருக்குது, அதனை உருவாக்க விரும்புகிறேன். எந்த பெண்ணும் ஒரு பெண்ணிலைவாதி என கருதி கொண்டு கவிதைகள் எழுதுவதில்லை. உண்மையில மிக மிக என இன்றைய பெண்ணிலவாதிகள், பெண்ணியவாதிகள், பெண்ணிய செயற்பாட்டாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு இயங்குபவர்கள் யாவரும் இந்த விஷயத்தை கட்டாயம் பார்க்கப்பட வேண்டிய அவசியம் என்றதையும் நான் சொல்லிக் கொள்றேன்.
அதே நேரத்துல அன்னை அக்மதோவா பெற்று ரெஜி ஸ்ரீவர்தனா ஒரு கட்டுரையை மிக எளிய தமிழ்ல, அதுவும் என்ன பலரை இம்ப்ரெஸ் பண்ற வகையில ஜேசுராசா அண்ணன் அதை எழுதியிருந்த. உண்மையில 1989ஆம் ஆண்டு அண்ணா அக்மதோவாவுக்கு வந்து அக்மதோவா ஆண்டாக யுனெஸ்கோ நிறுவனம் பிரேரணப்படுத்தி இருந்த நேரத்துல அந்த கட்டுரை வெளிவந்திருந்தது. அவரோட பள்ளி பருவம் பற்றியும், இளமையில அவருக்கு திருமணம் செய்து அது பிறகு ரெண்டு பேரும் பிரிந்ததை பற்றியும், இந்த கவிதையில ஆரம்பகால கவிதையில அவ காதலும் கசப்பும் கொண்ட கவிதைகளை எழுதினதை பற்றியும், ஸ்டாலின் கலாச்சார கமிஷனரான இருந்த சதனோவ் அவரை பாதி கன்னிய சஸ்திரி பாதி வேசியென இழிந்துரைத்ததை பற்றியும் இந்த கட்டுரை அழகாக சொல்லுது. ஆனா அவரோட கவிதைகள் பற்றி சொல்லக்குள்ள அந்த வசனம் உண்மையில ரெஜி ஸ்ரீவர்தனாவோட வசனத்தை ஜேசுராசா மிக அழகாக எடுத்து காட்டியிருந்தார். அப்ப அதுல ஒன்று சொல்லியிருந்தார் என்னன்னு சொன்னா, அவருடைய கவிதைகள் இலகுவாக மொழிபெயர்க்கப்படக்கூடியதல்ல, மேலோட்டமாக பார்க்கையில் அவருடைய கவிதைகள் எளிமையானது. நவீன கவிதைகளில் அடிக்கடி எதிர்கொள்ள நேர்கின்ற சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்ட சிக்கலான சொற்றொடர்களை இல்லாமலும் எந்தவித இருண்மைத்தன்மை இல்லாமலும் பளிங்கு போல மிக தெளிவாக அவை இருக்கின்றன. ஆனால் அந்த எளிமை ஏமாற்றிவிடும் தன்மை அது. பார்வைக்கு அமைதியாக தோன்றும் அவரது கவிதைகள் தம்முள்ளே ஆழமான உணர்ச்சிகளை கொண்டுள்ளன. அவரது கவிதைகள் செற்றானதும் ஒருமுகப்படுத்தப்பட்டவையுமா உணர்ச்சிகள் சரியாக கடத்தப்பட்டு தடைப்படுத்தப்பட்டனவும் ஆகும். தனது சொந்த துயரங்களை பற்றி அவர் எழுதுக கூட கழிவிறக்கமோ எந்தவித மிகைப்படுத்தல்களோ அவற்றில் இருப்பதில்லை. அப்ப இது மிக முக்கியமான ஒரு விஷயம். அவருடைய அன்னை அக்மதுவாட கவிதைகளை ஏலவே பலர் தந்திருக்கிறார்கள். குறிப்பாக SP ராஜதுரையும் கீதாவும் தான் அதனை முதல் முதல் மொழிபெயர்த்தனர். மாவீரர் படிப்பகத்துல அதனை பார்க்கக்கூடிய வசதி இருந்தது. அதே நேரத்துல அதன் பின்னர் லதா ராமகிருஷ்ணன் அக்மதோவா கவிதைகள் என்று சொல்லி ஒரு பெருந்தொகுப்பை கொண்டு வந்திருந்தார். ஜேசு அண்ணையும் தன்னுடைய பனிமலை இதில் கவிதை தொகுதியில அவரோட கவிதைகள்ல மொழிபெயர்த்திருந்த. அண்மையில தன்னுடைய துணைவியார் இறந்த போது அந்த கவிதைகளையே மேற்கோளாக கொண்டு அந்த கவிதைகளை போட்டு மனதை நெருடப்படுத்தி இருந்த. இந்த நேரத்துல இவற்றையெல்லாம் நினைச்சு கொண்டுதான் இதை வாசிக்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்துல கிறிஸ்டோபர் டிகே எழுதிய எதை வேண்டுமென உணர்கிறேன் அதையே எழுதுகிறேன் என்ற கட்டுரை அரபு இலக்கிய உலகில முதன்மையானவரும் அதே நேரத்துல நோபல் பரிசு பெற்றவருமான நகீப் மக்பவுச நினைவூட்டுவதாக அமையுது. அது பிரித்தானிய எழுத்தாளரான ஜோன் வேலஸ் சொல்ற கருத்து மிக முக்கியமான ஒன்று. அரபு இலக்கிய உலகம் மொழியியல் இரும்பு திரையாக உள்ளது என்று சொல்லியும், அரபு மொழி படைப்புகளை எளிதில மொழிபெயர்க்க முடியாது, ஏனென்று சொன்னால் அது இறுக்கமான மொழியில அமைந்ததாக இருக்குது என்று சொல்லியும், அதே நேரத்துல அரபு கலாச்சாரத்தை மேற்குலகம் என்றைக்குமே மறைத்து வைத்துக் கொண்டே இருக்கிறது. அரபு மொழி மரபொழுங்கு சார்ந்ததாக இருக்கிறதால சிறப்பான மொழிபெயர்ப்புக்கு அது இசைந்து கொடுக்கிறதாக காணப்படுகிறது. ஆனாலும் மக்பவுசினுடைய வெளிப்பாடுகள் மிக முக்கியமானது என்று சொல்லியும், அவர் ஒரு சக்தி வாய்ந்த முறையில தனது படைப்புகளை உருவாக்குற என்றதையும் அவர் அதுல சொல்லி இருந்தாங்க. அதனாலதான் அவருக்கு நோபல் பரிசு கொடுக்கப்பட்ட விஷயத்தை அது நசுக்கா எடுத்து இயம்புறதாக காணப்பட்டது. அதே நேரத்துல ரெட் வீச்சர் எழுதிய அரேபிய காலூன்றியபடி ஒரு குவைத் நெறியாளர் என்ற கட்டுரையையும் திசை இதழுக்காக யேசுராசா மொழிபெயர்த்திருந்த குவைத் நெறியாளர் கலட் சித்திக் குறித்தும் அவர் இயக்கிய இரக்கமற்ற கடல் என்ற திரைப்படம் குறித்தும் அது பேசுது. அதே நேரத்துல சூடானிய எழுத்தாளர் அல் தைப் சலைக் எழுதிய ஊர்ஸ் அல் ஜைன் என்று சொல்லப்படுற செயினின் திருமணம் குறித்தும் ஷாஹின் என்ற திரைப்படம் குறித்தும் இந்த கட்டுரை ஆழமாக பேசுறது. உண்மையில வந்து எளிய தமிழ்ல எழுதப்பட்ட கட்டுரையாக இது காணப்படுது. இதே சமயம் அவருடைய கவிதை மொழிபெயர்ப்புகளை நாங்கள் பார்க்கக்குள்ள பங்குனி மாதம் 2002ஆம் ஆண்டு அலை வெளியீடாக அவர் பனிமலை மொழிபெயர்ப்பு கவிதை நூலை கொண்டு வந்திருந்தார். AJ Kanagaratna அவர்களுக்கு அதை சமர்ப்பணம் செய்திருந்தார். ஜேசுராசாவின் பனிமலை மொழிபெயர்ப்பு கவிதைகளின் தொகுப்பு சீன கவிஞர் ஐஜிங் முதல் இங்கிலாந்து கவிஞர் ராபர்ட் கிரேவ்ஸ் ஈராக 14 கவிஞர்களினுடைய 26 கவிதைகளை உள்ளடக்கி வந்த தொகுப்பாகும். வாசகனுக்கு புரியும் வகையில எழுதப்பட்ட மென்னடையில் எழுதப்பட்ட தொகுப்பு எளிமையானது. காலியா லோகசலால் எழுதப்பட்ட பிரியாவிடை கவிதை கவிஞனின் உளக்கிழக்கை எழும் இன்பம் பயக்கும் நினைவுகளின் தொடர்ச்சியாக வெளிப்பட, அண்ணா அக்மதுவாவின் பிரிதல் கவிதை காதல் பிரிவை பகிர்ந்து செல்கிறது. கமலதாசின் நினைவு சின்னம் கவிதை இந்த தளத்திலேயே இயங்குது. பொதுவாக இத்தொகுப்பில் இடம்பெறும் கவிதைகள் உணர்த்திறனும் தற்புதுமையும் செய்நேர்த்தியும் மிக்கவையாக காணப்படுகிறது. உறவு நிலை சிக்கல்களையும் ஆழ்ந்த தனிமனித உணர்வுகளையும் வெளிப்படுத்தும் கவிதைகளாக இவை அமையுது என்று சொல்லி இதை முடிக்கணும் போல இருந்தாலும் என்னால என்ன முடிக்க இயலாம இருக்குது. ஏனென்று சொன்னா இவ்வளத்தோட அதை நான் சொல்லி போட்டு இந்த கட்டுரையை நான் நிறைவு செய்யலாம். ஆனா அதுல சொல்லப்பட்ட பேசப்பட வேண்டியதை ஆழமாக பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இன்றைய தலைமுறை பல்வேறு விஷயங்களை அதுல விளங்கி கொள்ள வேண்டும். உதாரணமா சீனாவில பிறந்த ஐஜிங் வந்து 1929ல இருந்து 32 வரையும் பிரான்ஸ்ல படிச்சவர், ஒரு நிலப்பிரபுத்துவ சமூகத்தை சேர்ந்தவர். அதே நேரத்துல கோக்கலை என்ற ஒரு கலைய, அதாவது சித்திரக்கலைய அங்கேயே பயின்றவர். ஹெகல்ற தத்துவத்துல ஆழ்ந்து கற்ற ஒருவர். அதே நேரத்துல 1936ஆம் ஆண்டு தயன்கே என்ற அவருடைய வசன கவிதை வெளிவந்தது. அந்த கவிதையை ஜேசுவண்ண இதுல ஆழமான முறையில மொழிபெயர்த்திருந்தார். உண்மையில அவருடைய குவாங்கோ காட்டு நிலம் என்ற கவிதையும், சூரியனை நோக்கி சியாம் தயாங் என்ற கவிதையும், பொய்பாங் என்ற போன்ற தொகுதிகள் வெளிவந்த நேரத்துல அவர் உண்மையில சமூக நோக்குடைய கவிதைகளை தான் படைத்திருந்தார். அந்த சந்தர்ப்பத்துல நாங்கள் பார்க்கக்குள்ள வந்து உண்மையில அவருடைய கவிதை ஒன்று ஆழமாக இன்றைக்கும் மனசை நெருடுற வகையில எங்களுடைய ஈழ போராட்டத்தின் ஒரு சாட்சியாக இயங்குறதை நாங்கள் பார்க்கலாம். இயக்கமின்றி வாழ்க்கை இல்லை. வாழ்விற்காக போராடுவதற்கு, போராட்டத்தில் முன்னணியில் நிற்பதற்கு மரணங்கள் கூட தவிர்க்க இயலாத ஆயினும் சக்தி வாய்ந்த முழுமையை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். உண்மையில ஐஜிங்க கவிதைகள் வந்து ஒரு இயற்கையோட தொடர்புடைய கவிதைகள். ஆனா இந்த கவிதை ஒரு வித்தியாசமான கவிதையாக அமையுது. அவருடைய இயற்கையோட தொடர்புடைய கவிதைகளை மிக நுண்மையான மொழியில ஒரு எளிமையாக ஜேசுவண்ண கொண்டு வந்திருந்தார். இலையுதிர் காலம், குளிர்ச்சியான புத்துணர்ச்சி, இன்றைய காலை என்று பல கவிதைகள் நாங்கள் கூகுள்ல போய் சர்ச் பண்ணா எடுக்கலாம். அந்த கவிதைகள் ஆங்கிலத்துல எழுதப்பட்டதாக இருக்குது. அதுல எனக்கு பனிமலையில வந்த ஒரு கவிதை மிக பிடிச்ச ஒரு கவிதை. சீன நிலத்தின் மீது பனிமழை பெய்கிறது, குளிர் சீனாவை சூழ்கிறது, துயர் நிறைந்த கிழவியை போல் காற்று நெருக்கமாய் பின்தொடர்கிறது. அற்புதமான ஒரு உவமை. வசதியான நிலவுடைமையாளரான மகனான அல்ஜிங் அரசியல் நடவடிக்கைக்காக பலமுறை சிறை செல்ற, சிறைகள்ல அடைக்கப்படுற, கழிவறைகளை கழுவும்படி நிர்பந்திக்கப்படுற, சிறையில் இருக்கும்போது அவர் ஒரு கண் பார்வையை இழக்குது. வாழ்க்கை தோறும் வெந்துயரில் வாழ்ந்திய அல் ஜிங் தனது சீன வயோதிப மாத பார்த்து கூறும் வார்த்தைகள் அவருடைய வாழ்க்கையாகவே அமையுது. அதுவே கவிதையில வருது. ஜேசுவநாத என ஒரு எளிமையான மொழி நடையில மொழிபெயர்த்திருக்கிற. உன்னை விட நான் மகிழ்ச்சியாக இல்லை, காலநதியில் மிதந்த என்னை துயர அலைகளை அடிக்கடி முழுமையாக அமிழ்த்தின. அறைதலிலும் சிறை அறைகளிலும் பெருமதியான என் இளமை கழிந்தது. எனது வாழ்வு உனது போலவே உலர்ந்தது. அந்த கிழவியோட ஒப்பிட்டு அந்த கவிதை சொல்லி கொண்டு போகும். அதை வாசிக்கக்குள்ள உண்மையில கண் கலங்கும். ஏனென்றா குறிப்பாக அல்ஜிங்க வாழ்க்கையை அறிந்தவர்களுக்கு அந்த கவிதை தர்ற தாக்கம் ஒரு பெருமதியான ஒன்று. அதே நேரத்துல தன்னை வளர்த்த செவிலித்தாய பற்றி தயான்கே என்ற கவிதையில சொல்லியிருப்பேன். அது ஒரு குழந்தைக்கும் தாய்க்கும் இடையிலான உறவை சொல்லுதோ. அதே நேரத்துல அந்த தாய் பல இதுகள்ல கஷ்டப்பட்டு கொண்டு அந்த குழந்தைய வளர்க்கிறத பற்றி சொல்லுவா. அந்த அந்த கவிதை வந்து உண்மையில நெஞ்ச நெருடுற ஒரு கவிதையாக இருக்கும். கட்டாயம் பனிமலைய திரும்ப ஒருக்கா பார்க்கிறவர்கள் சீனா மக்களினுடைய வாழ்க்கையையும் அந்த தன்மையோட அந்த குழந்தையான இருந்த அல்ஜிங் தன்னுடைய தாயை எவ்வாறு, அதாவது செவிலித்தாயை எவ்வாறு நேசித்திருக்கிறார் என்பதையும் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்குது. இலங்கையின் கலாச்சார நடைமுறையில் அகநிலை சார்ந்த சுயத்துவத்தை வெளிப்படுத்துகிற கவிதைகளை எழுதினவர்ல விமல் திசாநாயக்கா மிக முக்கியமான ஒருவர். அவர் கவிதைகள் கூகுள்ல இருக்குது. அதே நேரத்துல உண்மையில நான் என்னோட தந்தையார இறந்த நேரத்துல அவருடைய கவிதைகளை வாசினான். அந்த நேரத்துல அது மனதை இறுக்கி கசக்கி பிழிகின்ற ஒரு தன்மையோட அந்த கவிதைகளை அவர் எழுதியிருந்தார். எனக்காக அந்த கவிதை ஜேசுவண்ணா மொழிபெயர்க்கையில, ஆனா இதுல சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதால அந்த கவிதையை இல்ல ஒரு சில வரிகளை நான் வாசிச்சு காட்டுறேன். இருளில் தத்தளிப்பது போல விலைமதிப்பற்ற ரத்தினத்தை தேடி மருத்துவர் மூச்சு துளியை தேடினார். தந்தையின் உடலில் விடப்பட்டது. அச்சங்கலந்த கண்களுடன் அந்த இடத்தை பார்த்தோம். முழு அமைதியில் என் இதயம் அமைதியின்றி நகர்கிறது என்று சொல்லி அந்த கவிதவர். விமல் திசாநாயக்காவினுடைய மௌனம் என்ற கவிதை ஒரு எளிமையான மொழி நடையில மௌனம் ஒரு கொடிய பேய் என்று சொல்லியும் அது கிராமத்தை கைபிடியில் வைத்திருக்கிறது என்று சொல்லியும் அந்த கவிதை தொடங்கும். அச்சத்தில அசையாமல் இலைகள் இருக்குது, பூமொட்டுகள் மூச்சை பிடித்தபடி இருக்குது, ஒற்றையடி பாதை இருளில் மறைந்து விட்டது, ஓடக்காரனும் பயங்கரத்தில் ஓடி போனான், மேய்ச்சல் நிலம் வெறிச்சோடி கிடக்குது, குழப்பத்தில் ஒன்றாய் நெருங்கி குடிசைக்குள் ஆண்கள் பெண்கள் குழந்தைகள். இப்படித்தான் நாங்களும் 1980-90கள்ல இருந்தது என்பதை அந்த கவிதை உண்மையில உணர்வு பூர்வமாக இருக்குது. என்றைக்கும் நான் உண்மையில ஜேசுவனையிட பனிம மழை எனக்கு ஒரு பெரும் ஈர்ப்பை தருகின்ற ஒன்றாக இருக்குது. அதுல ரொட்வர் கவிதை வந்து மிக முக்கியமானது. எங்களுடைய காலடி தழும்புகளை ஈழ விடுதலை போராட்ட வாழ்வியல இந்த கவிதை எப்படி இயம்பிச்சதோ அந்த கவிதையும் இயம்பி செல்வதை பார்க்கலாம். பிரகாசமாய் தெளிவான காலடிகளில் ஆழ்ந்த நினைவுகளை எம்மில் விட்டுவிட்டு அவர்கள் போயினர். தம் குருதியில் சுட்ட கல்லினை முதுசமாய் எமக்கு அவர்கள் தந்தனர். எமது புதிய வீட்டுக்காக எமது ஆன்மாவில் அந்த கல்லினை நிறுத்தினோம். அதனது உயர்ந்த வெள்ளை சுவரருகில் எம் கனவுகளின் பிணையாளிகள் வீழ்ந்தனர். கடைசி பிணையாளியின் ரவியுடன் நாங்கள் கூட வீழ்த்தப்படுவோம். விசுவாசத்தின் மரணத்தின் தூய கசப்பு மகிழ்வுடன். மிக அற்புதமான ஒரு கவிதை. உண்மையில நினைச்சு பார்க்க எனக்கு கண் கலங்குது. எங்களுடைய வாழ்வை எங்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு ஒரு உண்மையான ஒரு மனிதனா அந்த ஜேசுராசா என்ற ஒரு மனிதர் அதை மொழிபெயர்த்திருந்தார். அதுல வந்து கருப்பர்கள் புலம்பல் என்ற இன்னொரு கவிதையும் அமையும். அதே நேரத்துல புதிய பாடல், அன்புக்குரிய அழகிய மரணம் என்று சொல்லி பல தொகுப்புகளை அவர் தந்ததையும் நான் இந்த நேரத்துல நினைவூட்டிக் கொள்றேன். அதே நேரத்துல வந்து கருப்பர்களுக்காய் புலம்பல் என்ற கவிதை வெள்ளையருக்காக எழுதப்பட்டதாக இருந்தாலும், அதாவது ஒரு என்ன கருப்பர்கள் புலம்பலாக அமைந்தாலும் உண்மையில வந்து அது மிக முக்கியமான ஹியூஸ், அதாவது லாங்ஸ்டன் ஹியூஸ் எழுதின கருப்பர்களின் புலம்பல் எங்களுடைய வாழ்வை சித்தரிக்கிற கவிதைகளாகத்தான் இருந்தது. ஒரு காலத்தில் நான் சிவப்பு மனிதனாய் இருந்தேன், ஆனால் வெள்ளை மனிதர்கள் வந்தார்கள். கருப்பு மனிதனாய் நான் இருந்தேன், ஆனால் வெள்ளை மனிதர்கள் வந்தார்கள். காட்டில் அவர்கள் என்னை துரத்தினர், வனங்களில் இருந்து என்னை அவர்கள் எடுத்துச் சென்றனர். எனது மரங்களை நான் இழந்தேன், எனது வெள்ளி நிலவுகளை நான் இழந்தேன். நாகரிகம் என்னும் காட்சி குண்டில் அவர்கள் என்னை அடைத்தனர். இப்போது நாகரிகம் என்னும் காட்சி குண்டில் அடைக்கப்பட்டு பலரோடு மந்தியானேன் நான் என்று சொல்லி வரும். உண்மையில ஆப்பிரிக்க கவிதைகளை கிழக்கில் இருந்த ஆப்பிரிக்க வானம் என்றதுல இந்திரன் எடுத்து தந்திருந்தார். அதே நேரத்துல நாகரிகத்தின் நிறம் என்றதுல சண்முகலிங்கம் சார் தந்திருந்தார். அதே நேரத்தை அக்கினி இதழ் கருப்பின மக்களுக்காகவே ஒரு இதழை போட்டிருந்தது. இந்த நேரத்துல ஈழவாணன் செய்த அந்த சேவையையும் நான் நினைவு கொள்ளக்கூடிய ஒருவனாக இருக்கிறேன். யுகோஸ்லாவியா நாட்டைச் சேர்ந்த பிளாக் ஷினாக்ஸின் பழிவாங்கல் கவிதையும் இதே போல ஒரு குறுக்குமட்டு முகத்தை தான் நமக்கு காட்டுது. ஒரு பெண்ணினுடைய திறந்த மென்மையான மனதின வெட்ரிகோ கார்சியாவின் லொகாசாவின் பிரியாவிடை கவிதை வெளிப்படுத்தி நிற்குது. 1985ஆம் ஆண்டு பிறந்த ரஷ்ய கவிஞரான அக்மதோவான் நிக்கோலாஸினுடைய கவிதைகள் இன்றைக்கும் மனதை தொடுற கவிதைகளாக இருக்குது. அதே நேரத்துல மலையாள கவிதை கமலாதாசினுடைய கவிதைகள் உண்மையில கமலாதாஸ் மனதுக்கு உகந்த ஒருவர், பெண்மையின்ற உணர்வுகளை மென்மையாக செதுக்கும் ஒருவர். அதே நேரத்துல மனதில அழுத்தி அவரோட உணர்வு கோலத்தை ஏற்படுத்துவார். அப்ப இந்த கவிதை தான் ஒரு தடவை நினைத்தேன் தந்தைக்கும் தாய்க்கும் கணவனுக்கும் சோதரிக்கும் உரிமையானவள் நான் என்று. பின்னர் நினைத்தேன் நான் எனது காதலனுக்கென்று வளர்ந்த பிறகு நிச்சயமாக அறிந்தேன். என் வாசகருக்கு மட்டும் வேண்டப்படுவதாய் இன்றும் எல்லாம் இழக்கப்பட்டு விட்டது. யாருக்காயிலும் முழுமையாக நான் வேண்டப்படுவது சந்தேகம். இக்கடுதாசி வெண்ணிறப்பாலை எனது அழுகையும் ஒளிகளற்று இங்கு யாருமே என்னோடு இல்லை. நான் கமலாவென அவர்கள் முன்பு அழைத்த ஒருத்தி என்று சொல்லி முடியும். 1940களில் ரஷ்யாவின் யூத குடும்பத்தில் பிறந்த ஜோசப் பிராஸ்கி ரஷ்ய மொழியில் கவிதைகளை எழுதியவர். புரட்சி கருத்துக்களை கொண்ட கவிதைகளை எழுதியதன் காரணமாக 1960இல் தலைமறைவு வாழ்க்கையை மேற்கொண்டார். 1972இல் சோவியத் ரஷ்யா இவரை நாடு கடத்திய பின் அமெரிக்காவில் குடியேறினார். கொலம்பியா பல்கலைக்கழகம் மற்றும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் கௌரவ பேராசிரியராக பணிபுரிந்த இவர் ஆண்ட்ரூ மெல்லன் கல்வி நிறுவனத்திலும் இலக்கிய பேராசிரியராகவும் மவுண்ட் ஹோலியாக் கல்லூரியில் இலக்கிய பேராசிரியராகவும் இருந்தவர். ஜெல் பல்கலைக்கழகத்தில் ட்ரொஸ்கி டாக்டர் ஆஃப் லெட்டர்ஸ் கௌரவ பட்டமும் வழங்கப்பட்டதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஃப்ரஸ்டிக்கு 1987ஆம் ஆண்டு சிறந்த இலக்கியத்துக்கான நோபல் பரிசும் கொடுக்கப்பட்டது. ரஷ்யாவில் இவர் சிறந்த கவிஞராக இருந்தாலும் இவருடைய கவிதைகள் ஆங்கிலத்தில் வெளிவந்த போது சுவாரஸ்யமாக இருந்தாலும் கவிதைகளின் போதாமை குறித்து ஸ்டீபன் ஸ்பெண்டர் எழுதினார். புத்தியால் எழுதப்படும் கவிதைகளையே ஜோசப் ஃப்ரஸ்கி எழுதினார் என அவர் கூறுகிறார். ஆங்கிலத்தில் இவரது தேர்ந்த கவிதைகள் வெளிவந்த நிலையில் தன்னுடைய கவிதைகளின் போதாமையை உணர்ந்து சில படைப்புகளை திருத்தியதாக ஸ்டீபனி ஸ்டாண்ட்லர் எழுதியுள்ளதும் இங்கு நோக்கத்தக்கது. இந்நிலையிலேயே ஜேசுராசா அவர்களின் நிலைமயக்கம் என்ற கவிதை மொழிபெயர்க்கப்பட்டது. கிறிஸ்தவ தொன்மத்துக்கூடாக இக்கவிதை உயிர் பெறுகிறது. மேரி இப்பொழுது கிறிஸ்துவுக்கு சொல்கிறாள், நீர் கடவுளா அல்லது மகனா? சிலுவையில் ஆணிகளால் அறையப்பட்டீர். நான் வீடு செல்லும் பாதை எங்கே அமைந்திருக்கிறது? அறிந்து கொள்ளாமல் என் கதவை கடந்து நான் போக முடியுமா? நீர் இறந்தீரா அல்லது உயிருடன்? நீர் கடவுளா அல்லது என் மகனா? பதிலாக கிறிஸ்து அவளுக்கு சொல்கிறார், இறந்தேனா இல்லை உயிருடனா? பெண்ணே, எல்லாம் ஒன்றுதான். மகனோ அல்லது கடவுளோ, நான் உன்னுடையவன். துயர் கொன்ற உள்ளத்தின் விடியலாய் தோன்றும் ஜுவான் ரேமன் ஜெமன்ஸ் உதயம், ராபர்ட் ஸ்டாக்கியின் பனித்துளிகள் முதலான கவிதைகள் துயரங்களோடு அலைச்சுரம் மனித வாழ்வின் பிரதிபலிப்பாயும் காட்சியளிக்கிறது. கிறிஸ்டினா மெனான்ட்ரியா நேசிக்கிறேன் கவிதை அங்கலாய்ந்த மனதின் உணர்வின் குரலாய் ஒலிக்கிறது. ஆன் ரணசிங்க 1960களின் பிற்பகுதியில் கொழும்பு தொழில்நுட்ப கல்லூரியில் இதழியல் டிப்ளோமாவை பெற்றதன் பின் தனது எழுத்து வாழ்க்கையை தொடங்கினார். 1971இல் அவர் தனது முதல் கவிதை தொகுப்பை வெளியிட்டார். And the Sun That Success the Earth என்பதே அவருடைய முதல் கவிதை தொகுப்பு. அதன் பின்னர் 1983இல் ஃபிளீட் மேர்சி, 1974இல் லாங் ஹாட் டே முதலான தொகுப்புகளும் வெளிவந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆன் ரணசிங்கவின் கவிதை ஆழ் நுண்ணுணர்வின் தோன்றும் மனப்பாரங்களின் இயல்பாய் வெளிப்படுத்தப்படுகிறது. இவரின் ஒரு வகை காதல் கவிதை என்றும் கூறலாம். மகன் சொல்கிறான், நான் அறிவியல் பூர்வமாக இல்லை. மகள் சொல்கிறாள், நான் தர்க்கபூர்வமாக இல்லை. மருமகன் சொல்கிறான், நான் அதிகார தோரணையில் இல்லை. என் கணவனோ என்றுமே சொல்லவில்லை, புன்னகைக்கிறார். என் கரத்தை பற்றி கொண்டு உறங்குவதைப் போல் அவர். உணர்வின் மென்னுணர்வில் கட்டுறும் இக்கவிதை கணவன் மனைவிக்கு இடையிலான ஆழ்ந்த நேசிப்பினையும் வெளிப்படுத்தி நிற்கிறது. அமெரிக்காவில் உள்ள சான் பிரான்சிஸ்கோவில் பிறந்த ராபர்ட் ஃப்ராஸ்ட் அங்கத கவிதைகளை ஆங்கிலத்தில் எழுதியவர். அதன் வெளிப்பாடே ஜேசுராசா அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்ட கவிதை ஏ கண்ணாடியில் தெரியும் முகம். சவரக்கத்தி கையில் ஐத்தமாக இருக்க கண்ணாடியில் தெரியும் மனிதனை ஏளனமாய் நான் பார்க்கிறேன். அவரது தாடி எனது கவனத்தை கோருகிறது. நான் மீண்டும் ஒரு முறை அவரை கேட்கிறேன். உயரத்தில் பட்டு பெவிலியனில் அமர்ந்த மகாராணியை வசியப்படுத்தி இளைஞனின் முட்டாள் துணிச்சலுடன் இன்னுமே நீ காத்து கொண்டு நிற்கிறாய். யேசுராசாவின் மொழிபெயர்ப்புகள் காலத்தின் தேவை கருதியும் வாசக மனதினை திருப்தி செய்யும் நோக்கிலும் மொழிபெயர்க்கப்பட்டவை. இதமான மொழி கச்சிதமான தமிழ் கவிதைகளைப் போல் நிலை பெறச் செய்கிறது. திசையில் வெளிவந்த இவருடைய மொழிபெயர்ப்புகள் அக்காலத்திலும் வெளிவந்த திரைப்படங்களை அறிய உதவியதைப் போல கவிதைகள் குறித்த இவருடைய மொழிபெயர்ப்புகள் நல்ல கவிதையை ஒருவன் நாடிச் செல்வதற்கு உறுதுணையாக அமையும் என கூறி இவ்வுரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.